Mahaperiyava திருடிகளே சரணம். நடந்து நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இந்த வருஷத்தில் வரக்கூடிய சந்திர கிரகணம், நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய சந்திர கிரகணத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்யணும்? ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இப்போ நீங்கள் யூடியூப்னு போனீங்கன்னா ஆளாளுக்கு பயமுறுத்துறாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இந்த ராசிக்கு இப்படி ஆகிடும், அந்த ராசிக்கு அப்படி ஆகிடும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரு சில எளிமையான வழிமுறைகள் இருக்குது. இது என்னத்தினால அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கிறது வந்து 9:50 9:30க்கே நம்ம வச்சுக்குவோம். 9:30லேருந்து நைட்டு 9:30லேருந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 1:50 வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 2 மணின்னு வச்சுக்கோங்க. இது ரொம்ப பெரிய சந்திர கிரகணமாக இருக்குது. அதனால் இதனுடைய எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் இருக்குது. அதனால் எல்லாருமே பயமுறுத்துகிறாங்க. எந்த நட்சத்திரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. அப்போது இது முன்னாடி இருக்கிறதுக்கும் பிரச்சனை, இதுக்கு அடுத்து இருக்கிறதுக்கும் பிரச்சனை. இப்போ இது வந்து குருவுடைய நட்சத்திரம். அப்போ புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பூரட்டாதிக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம், அது ராகுடைய நட்சத்திரம். அது திருவாதிரை, சுவாதி, சதயம். இது வர்ற ராசி, அதே சமயத்தில் லக்னம், அதே சமயத்தில் நட்சத்திரம். இது எல்லாத்தையுமே கூட்டி கழித்து நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பூரட்டாதிக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி. அப்போ பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இது சனியுடைய நட்சத்திரம். அப்போ ராகு, குரு, சனி இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் எல்லா ராசி கூடையும் வந்து கலந்து தான் இருப்பாங்க. அதனால் இவங்க பயப்படணும் அவங்க பயப்படணும்னு தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். இதுக்கு எளிமையான பரிகாரம் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றணும்னு. ஆனால் அது செய்ய முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம். 7 மணிக்குள்ளார இல்லை 7:30க்குள்ளாரையாவது சாப்பிட்டு முடிச்சிருங்க, தண்ணியும் குடிச்சிருங்க. அதுக்கு மேலே அங்கே நான் யானத்தெல்லாம் சுத்தமாக கழுவி கவுத்துருங்க. எந்த சாப்பாட்டையும் மீதி வைக்காதீங்க. இந்த பால், எண்ணெய், அரிசி, பருப்பு இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தர்பப்புல்லை புட்டு போட்டுருங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிரச்சனை சால்வ் ஆகிடும், சரிங்களா? அடுத்து இது ரொம்ப பவர்ஃபுல்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நம்ம எல்லா இடத்துலையுமே அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் உட்காந்துருப்பார். அதுதாங்க எனர்ஜியே. அந்த அரச மரத்து இலை இருக்குது இல்லைங்களா, நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் வெளியில் தள்ளக்கூடியது. நமக்கு அந்த கிரகணம் பிடிக்கும்போது கிரகணத்துலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுடைய தன்மையை திருப்பி அனுப்பக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரச மரத்து இலைகளுக்கு இருக்கும். அன்னைக்கு காலையில் நீங்கள் போகிற வழியிலையோ இல்லை பிள்ளையார் கோயில்லையோ அரச மரம் கண்டிப்பாக இருக்கும். அந்த அரச மரத்து இலையை பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அந்த டோர் ஓப்பன் ஆகி இருக்கோ, எங்கெங்கெல்லாம் அந்த கிரகணங்கள் வரும்னு தோணுதோ அங்கெல்லாம் அந்த இலையை வந்து ஒரு தோரணமாக கட்டிடுங்க. உங்களுக்கு அந்த கதிர்வீச்சு அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு வராது. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி, அதுக்கு பவர் அதிகம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, மனிதன் கடவுள்கிட்ட வரம் தா அப்படின்னு கேட்டதுக்கு மனிதனுக்கு ஒரு சில தாவரங்களை கொடுத்தார் கடவுள். அதுதான் வந்து வரம் தா அப்படிங்கிறது தாவரம் ஆயிடுச்சு. துளசி, செம்பருத்தி, மருதாணி, மல்லிகை இது எல்லாமே வந்து கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்டது. இது எல்லா செடிகளுக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா சக்தி இருக்கும். இந்த தாவரங்களுக்கு, அதுவும் குறிப்பிட்டு ஒரு சில செடிகளுக்கு அந்த கிரகண டைமில் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அன்னைக்கு நீங்கள் அந்த 7 மணிக்கு நீ சாப்பிட போகிறீங்க இல்லைங்களா, அப்போ அதுக்கு முன்னாடி செம்பருத்தி செடிக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த செடிக்கிட்ட இப்போ எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, எனக்கிட்ட கஷ்டமாக இருக்குன்னு போய் சொல்லாதீங்க, எனக்கு பணம் வேணும்னு சொல்லுங்கள். அந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு அப்படி ஒரு பவர் இருக்கும், அதனால் அதை செய்யுங்க. தயவு செஞ்சு அன்னைக்கு யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. அந்த டைமில் தூங்கிடுங்க, ரொம்ப நல்லது. சரி, அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறீங்க இல்லைங்களா, எந்திரிச்ச உடனே குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். காஃபிலாம் சாப்பிட்டு குளிக்கலாம்னு யோசிக்காதீங்க. குளிச்சுட்டு உங்கள் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு பாருங்கள். குளிக்கிற தண்ணியில் 2 சொட்டு பால், அது எல்லா தோஷங்களையும் விளக்கக்கூடிய. இப்போ நம்ம நிறைய நட்சத்திரம் சொன்னோம் இல்லைங்களா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். எல்லாருமே செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த தோஷமுமே நம்மளை வந்து அண்டாது. ரொம்ப எளிமையான வழி. கிரகணத்தை பார்த்து பயப்படாமல் கிரகணம் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கோம். செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.